வணக்கம் my neighbours, நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதுவரையில் பல் வலியிலிருந்து அந்த வீக்கம் குறையவில்லை. ஆனாலும் ஒரு சிறிய வீடியோ செய்ய வேண்டும் என்பதால் நான் உங்களுடன் பேச விருப்பப்படுகிறேன். நான் டூ வீலர் வித் கீர் வாகனத்தை ஓட்டியதை நீங்கள் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். அதற்கு எனக்கு உரிமம் உள்ளதா என்று கேட்டால் ஆம். இந்தியாவின் டூ வீலர் வித் கீர் மற்றும் ஃபோர் வீலர் லைட் வெயிட் இதன் இரண்டத்தின் உரிமமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நான் தமிழ்நாடு அரசாங்கத்திடமிருந்து ஓட்டுநர் உரிமம் வாங்கினேன். அவை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை வேலிடிட்டி உள்ளது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுது தலைக்கவசம் இல்லாமல் வாகனத்தை ஓட்டாதீர்கள் மற்றும் தயவு செய்து ஓட்டுநர் ஓட்டுநர் உரிமம் இல்லாமலும் வாகனத்தை நீங்கள் ஓட்டாதீர்கள். தற்பொழுது தமிழ்நாட்டில் நாங்கள் பயணம் மேற்கொள்ளும் பொழுது பார்த்த ஒரு செயல்தான் வாகன விபத்து அதிகம் ஏற்படுகிறது. தயவுசெய்து நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுது சிறிது நேரம் முன்பாக நீங்கள் உங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அவசர அவசரமாக நீங்கள் வாகனம் ஓட்டுவதன் மூலமாக மற்றவர்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவிற்கு நாம் மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் வாகனத்தை ஓட்டுவதற்கு முயற்சி செய்வோம். அது இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி. அதனால் நீங்கள் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் உங்களுடைய வாகனத்தின் பாதுகாப்பையும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டு மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் உங்கள் வாகனத்தை நீங்கள் நேர்த்தியாக ஓட்டுங்கள். இது ஒரு சகோதரியின் கடமையாக நான் நினைக்கிறேன். உங்கள் நாள் இனிய நாளாக அமையட்டும். அன்புடன் மரினா. நன்றி. Thank you.